பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்தவராக எங்களது Zahirians ninety நண்பர்கள் வட்டத்தின் வழக்கமான வெள்ளிக்கிழமை அதிகாலை நேர சைக்கிள் சவாரியும் அதைத் தொடர்ந்து வைத்திய ஆலோசனையும். அதில் இன்றைக்கு நாங்கள் ஒரு கொமனான ரெண்டு பிரச்சனைகள் பொதுவாக வாரது, அதை பற்றி பேசாது. அதில் ஒன்று வந்து நம்ம அந்த கக்கட்டிங்கிற விஷயம், கண்ணில் இணையில வார நெறி மாறி வாருது, அது வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் அலான் வருது. கக்கட்டிங்கிறது என்னன்னா ஒரு இன்ஃபெக்ஷன், ஒரு கிருமி தொற்று கொண்டு போய் அது அது வீங்கிறது. நம்ம உடம்பு உடம்புகளில் வார கட்டிகள் மாதிரி. அது ஏன் கூட வருதுன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ நம்ம கண்ணை பொறுத்தவரையில கண்ணீர் வந்து நம்மளோட கண்மணியை வந்து தொடர்ந்து ஈரமாக்கி கொண்டிருக்கும். ஈரழிப்பாக்குறது தானே வேறு, அந்த லூப்ரிகேஷன் மாதிரி ஆயில் மாதிரி ஒன்று தானே அது. அப்போ நம்ம தொடர்ந்து இப்போ கண் பார்க்கும். அப்போ அந்த டைம்ல அடிக்கடி சிமிட்டுற டைம்களில் அது முன்பக்கம் அப்படி நனைச்சு கொண்டிருக்கும் கண்ணை சிமிட்டினா. இப்போ நம்ம கண் முழிச்சு படிக்கிற டைம்ல அந்த கண் முழிச்சு ஒரு வேலை செய்யக்குள்ள முக்கிய நேரம் உத்து பார்த்துட்டே இருப்போம், கண் சிமிட்டு வர்ற குறைய. அப்படி வரக்குள்ள கண் வந்து ட்ரை ஆகும், காத்துக்கு காஞ்சி போகும். காஞ்ச உடனே அந்த கண்ணை இமைக்கும் அந்த ஐபோல் தானே கண்மணி, அந்த போல் கடையில ஒரு ஃப்ரிக்ஷன் உண்டு, உராய்வு உண்டு ஏற்படுறதால ஒரு ஒரு அரிப்பு வரும். அப்போ நாம என்ன செய்யறோம், அடிக்கடி அது கண்ணை படிக்கக்குள்ள நித்திர முடிச்சக்குள்ள கசை கசைக்கு தான் இப்படி இருப்பாங்க. மற்ற நான் மற்ற டைம்ல நம்மள மூவ் பண்ணக்குள்ள எல்லாம் கண் சிமிட்டு படும். இப்படி ஒரு வேலையை செய்யக்குள்ள உத்து செய்யக்குள்ள அது நீண்ட நேரமா தொடர்ச்சியா செய்யக்குள்ள தான் அது நடக்குது. அப்ப அப்படி கசக்க கசக்க என்ன சில டைம்ல அந்த ரோமம் வந்து கலந்துரும். அந்த ரோமம் கலந்தா அந்த வேர், அந்த அந்த ரோமத்துல வேர் இருக்கிற அந்த ஓட்டைக்குள்ளால வந்து இன்ஃபெக்ஷன் போகும். அப்ப அந்த இடத்துல பழுக்கும். அது சில அது அந்த இதை போகும். சில ஆட்களுக்கு கீழே மேலே வரும், சில ஆட்கள் மேலே மேலே வரும். அப்ப பழுத்து தான் அந்த கட்டி வருது. அப்ப நாங்க அதை ஆக்கள் சொல்ற சூடு சூட்டு போக்கலாம்னு சொல்லி சொல்ற, சூட்டுக்கு வந்துருக்கீங்கன்னு சொல்லி, இந்த இரவு நீங்க கூட நேரம் முழிச்சிருந்தானே சொல்லி பழைய அந்த வசனம் அப்படித்தான். அப்ப உண்மையா வந்து இது அந்த இன்ஃபெக்ஷன் தான் அது. அப்ப நாங்க என்ன செய்யணும் சொன்னா, ஒன்று வந்து அதை அப்படி வராம தடுக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா நாங்க இடைக்கிடைக்க வந்து கண்ணை அப்படி மூடி ரெண்டு மூணு கிராம் இப்படி நனைச்சுக்கொள்ளணும். நனைச்சு கொண்டா அந்த பிரச்சனை வர குறையும். அல்லது சிலாக்களுக்கு வந்து நேச்சுரல் டியர்ஸ் வந்து ட்ராப்ஸ் வருது. இப்போ கம்ப்யூட்டர் ஒர்க் செய்கிற ஆட்கள், தொடர்ச்சியாக இது பார்க்குற ஆட்களுக்கு இயற்கையான கண்ணீர் வந்து நீராக வருது. அப்போ அது ட்ராப்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். அது சின்ன விலை சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட். அதில் சும்மா ரெண்டு ட்ராப்ஸை போட்டு விட்டு நம்ம கம்ப்யூட்டர் ஒர்க் செய்யலாம். செஞ்சால் அது அந்த ஈர ஈரழிப்பை கொஞ்சம் வச்சுக்கொள்ளும். அப்போ அதனால நமக்கு அந்த அந்த பிரச்சனை கொஞ்சம் குறைய இருக்கும் முன்பு. மற்றது வந்து இந்த அந்த கசக்கிறதை குறைக்கணும். சும்மா நீங்கள் அப்படி ஒத்தி எடுக்கலாம், ஏதாவது தண்ணி வந்தால் இந்த கசக்கிற டைம்லாம் கூட டேமேஜ் வருது. அப்போ அது ரெண்டையும் மெயின்டைன் பண்ணணும். அடுத்து ஏர்லி ஸ்டேஜ்லேயே நம்ம கொஞ்சம் இந்த நோவு வரக்குள்ளே நம்ம ஒரு ஆன்டிபயோட்டிக்கும் அந்த ட்ராப்ஸ் ஒன்று இருக்கு, அதையும் போட்டோம்னு சொல்லிச்சுன்னா அந்த இன்ஃபெக்ஷன் வந்து பெருத்து கட்டி ஆக மாட்டா. ஒன்றும் இல்லாத பிரச்சனைனா கட்டி ஆனால் மற்ற இதுகள் மாதிரி இல்லை, இது வந்து கீறி எடுக்கணும். அது உள் உள்ளல இமையில இமையை பெரட்டி உள்பக்கத்தால கீறி தான் எடுக்கிறது. இமை இந்த வெளிப்பக்கம் மட்டும் இல்லை, தோல்ல மட்டும் இல்லை, அது தழும்பு வரும்போதால உள்பக்கத்தில் கட் பண்ணி தான் அந்த அந்த சேலை வழியாகணும். சில டைம்களில் அந்த பஸ் எல்லாம் சேர்ந்து கட்டி ஆயிரும். அதை நம்மளால முளம்பாங்க, அப்படியே ஃபுல்லாக அதை ரிமூவ் பண்ண வேண்டி வரும். அப்போ அது ஒரு ஒரு தேவைக்கில்லாத ஒரு செட்டப்புக்கு போய் சேரும். அது ஒரு சர்ஜரி கண்ணுங்க கூட பயப்படுற சில ஆட்கள் அப்படியே வச்சுட்டே இருப்பாங்க. சில ஆட்கள் மூணு மாசம் ஆறு மாசம் போகும், அது அப்படியே வத்துறது. அது போல கடைசியாக மிஞ்சும், சின்ன போல மிஞ்சும். அப்போ இப்படியான ஒரு அசௌகரியத்திலிருந்து அதை தடுக்கலாம். மற்ற ஒரு காமன் ப்ராப்ளம் தான் நகப்பழம்னு சொல்றது. கூடுதலாக அந்த பெருவிரல்ல வரும், கால்ற பெருவிரல் விரல்ல வர. அது வாரம் என்னன்னு சொல்லிச்சுன்னா அதிகமாக அந்த நகத்தை வந்து கூட பேர் வந்து அந்த தோண்டி தோண்டி வெட்டுற இப்போ அந்த நெயில் கட்டர் வந்ததுக்கு அப்புறம் அந்த பிரச்சனை கூட. முந்தி பிளேடால கட் பண்ணக்குள்ள காயம் ஆயிரும் போட்டு கூட தோண்டி வெட்டுறது நம்ம அந்த கணக்குக்கு வெட்டினோம். இப்போ வந்து என்ன செய்றாங்கன்னா நெயில் கட்டரை விட்டு நல்லா அது எவ்வளவுக்கு போகுது அவ்வளவுக்கு இருக்கிறது நிறைய அந்த சைடையும் நல்லா தோன்ற. அப்போ அந்த நகம் வந்து ரவுண்ட் ஆக்கி தோன்ற டைம்ல அந்த புதுசாக வர நகம் வந்து உள்ளுக்கு போறுது, புதையுது. அந்த வளர்ந்து வரக்குள்ள அந்த அதுக்குள்ள போறுது. சில ஆட்கள் அந்த ஓரத்தை கிழிக்கிற அந்த நகம் ஒரு துண்டு சைட்ல இருக்கிறது அதை அப்படியே கிழிச்சு விடுவாங்க. கிழிச்சு விட்டோம்னா அந்த கவரிங் லேயர் ஒன்று எடுத்து வைக்கிற ஸ்கின் வந்து ஒரு கவர், அந்த கவர் வந்து கிழிஞ்சிருந்தா அதுக்குள்ளால இன்ஃபெக்ஷன் போகும். நம்மளோட பொடி வந்து எவ்வளவு கிருமி அள்ளி பூசினாலும் அந்த கிருமி உள்ளுக்கு போகாது. ஏன்னா அது தோல் ஒரு சரியான கவர், பொடி வந்து ஃபுல் கவர். அது அதுல காயம் கீறல் இருந்தா தான் கிருமி உள்ளுக்கு போகும். அப்ப அந்த காயத்தை நாம ஏற்படுத்தி விட்டோம்னா அந்த தோலை பிக்கிற வேலையை செய்யப்படாது. அந்த பிச்சு விட்டோம்னா அதுக்குள்ளால கிருமி போகும். சில டைம்ல அந்த பெருவிரல் இதுல தண்ணிகள் நிற்கிற கூட அந்த டஸ்ட்டுகள் வந்து இப்போ நம்ம பொடி வாஷ் எடுக்கிற டைம்ல எல்லாம் கடைசியா போய் உடம்புல நீரில் இறங்குற இடம் பா- பாதம் தானே. அப்ப அந்த அதுகளுக்குள்ள இடங்களுக்குள்ள டஸ்ட்டுகள் இன்ஃபெக்ஷன் அதுகள் நின்று அந்த சைட் வந்து பழுக்கிற பழுத்தா சில டைம்ல கை வைக்கலாம், சரியான வலி வரும். அப்ப அதை நகப்பழம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அதை நாங்க வந்து அவாய்ட் பண்ணோம்னா சொன்ன மாதிரி இந்த நகம் வெட்டுறதுல கடுமையா ஆழமா வெட்டக்கூடாது, கொஞ்சம் நகம் வைக்கலாம். அது நம்ம இப்ப வளமை என்னன்னா அந்த ஒரு கலர் ஒன்று வரும் தானே வெள்ளை ஆகுற இடம், அது அவ்வளவு வெட்டுறோம். நம்ம அந்த நகத்தை விட்டு அந்த அங்கால சைடை ஃபுல்லா வெட்டுறேன். அப்படி ஃபுல்லா வெட்ட தேவையில்லை. ஒரு சின்ன ஒரு ஒரு நூலுக்காச்சும் நம்ம ஒரு லைன் வச்சு தான் கட் பண்ணணும். கட் பண்ணோம்னா அந்த பிரச்சனை வந்து குறையுது. ஆஹ் மற்றது வந்து அந்த அந்த சிலாக்கள் நகத்துல சைடு ரெண்டும் ஃபங்கஸ் அடிச்சு மடு மாதிரி இருக்கிறது, அது வச்சுட்டு கொள்ளக்கூடாது. எஸ்பெஷலாக வந்து டயபெட்டிக் பேஷண்ட்களுக்கு அப்படியான அந்த இடங்கள் இருந்துச்சுன்னா அது சும்மா ஒரு விரல்ல இருக்கிறது முழங்காலுக்குள்ள கால் எடுக்கிற கட்டத்துக்கு வரும். எனக்கு ஞாபகம் இருக்கு, அக்கரைப்பத்துல ஒரு ஒரு ஆட்டோ டிரைவர் உண்டு. அவர் இவ்வளவு தான் செஞ்சு அந்த பிச்சது. அவருக்கு ஆல்ரெடி காலுக்கு ரத்த ச- ஓட்டம் வந்து குறைஞ்சிருந்திருக்கு, ரத்த ஓட்டம் எல்லாம் பிளாக் ஆயிருந்திருக்கு. அவர் நகத்தை பிச்சை அடுத்த ஒரு மூணு நாளையில விரல் கருத்து விரல் கருத்து விரலை ரிமூவ் பண்ணணும், பிளாக் ஆயிடும். அப்போ விரலை ரிமூவ் பண்ண போனா அந்த பிளட் சப்ளை ரத்த ஓட்டம் இல்லை. கடைசியாக வரும் இப்போ முழங்காலால கீழே முழங்காலுக்குள்ள கால் எடுத்த நிலை போயிடுச்சு. ஆகவே அந்த அப்படியான நகங்களை வச்சுக்கொள்ளக்கூடாது. அப்படியான நகங்களுக்கு சின்ன சர்ஜரி இருக்காது. அந்த மடுவை இல்லாம ஆக்குறது வெஜ் ரிசெக்ஷன் சொல்லி போட்டு சின்ன ஒரு ஆப்ரேட் பண்ணி அந்த சதையை கொண்டாந்து அந்த நகத்தோட சேர்த்து கட் பண்ணி விடுறது. அதை தச்சு விட்டோம்னு சொல்லி அந்த மடு இருக்காது. ரெண்டு சைடுக்கும் அந்த சர்ஜரி செய்யணும். செய்தோம்னா நாம இல்லாட்டி நம்ம ஒவ்வொரு நாளும் ப்ரஷ் எடுத்து எந்த நேரம் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி இருக்க மாட்டோம். அந்த மடுவை ஒரே க்ளீன் பண்ணணும். வெளியே போயிட்டு வந்தா டஸ்ட் க்ளீன் பண்ணணும். அப்போ இது தொடர்ச்சியாக நடக்காது. அதுக்கு சின்ன சர்ஜரி ஆனது, திமுக வச்சு செய்கிற சர்ஜரி. அதை செய்தோம்னா நம்ம சாயனூர் ஹாஸ்பிட்டலில் அந்த ஆப்ரேஷன் செய்கிறோம். நம்ம வளமையா வெஜ் ரிசெக்ஷன் கூட பேர் வருவாங்க. எப்படி ஒரு நாளை ஒரு ஒவ்வொரு புதன்கிழமை ரெண்டு மூணு கேஸ் வரும். அப்போ அதை செய்தோம்னா அது ஃபிளட் ஆயிரும், அந்த மடு இல்லாம ஆக்கும். அதை செய்தோம்னா அது ரெண்டு சைடு தான் வளமையா வார.
நெய்லு நெய்லேருந்து பகுதி நாங்கள்.
நம்ம கட் பண்ணக்குள்ள அந்த இந்த எஜ்ஜோட கட் பண்ணணும். உள்ளுக்கு மடுவாக மடுவாக என்னன்னா நம்ம வெயிட் கொடுக்கக்குள்ள காலுக்கு நம்ம நடக்க உண்டக்குள்ள அது உள்ளுக்கு போகும். அந்த நகம் வந்து புதையிற அந்த மடுவாய் புதையக்குள்ள தான் அந்த நகத்துல ஓரம் வந்து சதையை வெட்டும். வெட்ட வெட்ட அந்த சைட் வந்து திருப்பி காயமாகும். காயமாகறதுல அடிக்கடி அதுக்குள்ள ஃபங்கல் தண்ணி நின்ற உடனே ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வருது, ஃபங்கஸ். அப்போ அது நகத்தை டேமேஜ் பண்ணி பண்ணி நகம் சைடெல்லாம் பழுதாகிட்டே இருக்கும். அப்போ அதை வச்சுக்கொள்ளக்கூடாது. ஸ்பெஷலாக டயபெட்டிக் ஆகல் மற்ற ஆக்களை விட டயபெட்டிக் ஆகலுக்கு இன்ஃபெக்ஷன் வர சான்ஸ் கூட. ஆகவே நாங்கள் அந்த பாதத்தில் க்ளீனிங் அடுத்தது அந்த அப்படியான இடங்களை வந்து வச்சுக்கொள்ளப்படாது. ரெண்டு தலைப்பும் ஆலோசனையாக வைத்துக் கொள்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.